ஸோ ஐடியில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஐடியில் இன்வெஸ்ட் பண்ணவங்களா இருக்கலாம், ரெண்டு பேருக்குமே இது ஒரு கடினமான காலம்தான். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு பெரிய தலைவர்களால் இந்த ஐடி செக்டாரே வந்து டோட்டலாக டவுனுக்கு போகிற நிலைமைக்கு வந்திருக்கு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்கேன். ஸோ ஐடியில் யூஎஸ் பேஸில் வேலை செய்கிற நண்பர்களுக்கு வேலை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ்க்கும் பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி டைரெக்டாக இந்த வீடியோவில் பேசியிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இங்கே ரெண்டு தலைவர்கள் ஃபோட்டோ இருக்குது. ஒருத்தர் ட்ரம்ப்பு, இன்னொருத்தர் மார்க்கு, உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேருமே டைரெக்டாக வந்து மோதிக்கிட்டாங்க. என்ன மோதிக்கிட்டாங்க அப்படின்னா, ட்ரேட் வார் அப்படின்ற ஒரு விஷயத்தில். இந்த ட்ரேட் வார்னா என்ன? ஒன்றுமே கிடையாது. ஸோ ரெண்டு கண்ட்ரியும் இறக்குமதி ஏற்றுமதி செய்வாங்க. ஸோ இந்த இறக்குமதி ஏற்றுமதி செய்யறதுல டேக்ஸ்ன்றதை அதிகப்படுத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.